நின்று நின்று எனக்கு கால் வலிக்கு. இது வேற, இந்த ஸ்டாண்டு வேற. அடப்பா. சரி, ஓகே. லைக் பண்ணுங்க. கிறுக்காடா நீ, கிறுக்கு பையனாடா நீ, பைத்தியக்காரே. ஹாய், ஹலோ, லைக் பண்ணுங்க ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டாண்ட் என்ன தம்பி இப்படி ஆயிடுச்சு? இந்த தாமரை. ம் அப்புறம் இப்படி குப்புற விழுந்துருச்சு வேறு ஸ்டாண்டு. லைக் பண்ணுங்க. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு வாங்க, பேசுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேட் கமெண்ட் கொடுத்தா படிக்க மாட்டேன், ஓகேவா? பீஃப் பிரியாணியா சாப்பிடு சாப்பிடுப்பா, சூப்பர். ஹாய், காலை வணக்கம். டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. பொன்ராஜ், உன் அம்மாவை அனுப்பிவிடு. சூப்பர், காலேஜ் வேல் மாதிரி இருக்கீங்க. நன்றி நன்றி நன்றி. ஹாய்டா மணிகரன் பிரதர், வாங்க. ஹாய், காலை வணக்கம். சின்னனார் நாராயண புரியல புரியல. இங்கிலீஷ்லாம் ரொம்ப படிக்க தெரியாது, சரியா? லைக் போடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா நீ இரு, அதுதான் இருன்னு சொன்ன ரொம்ப பண்ற நீயே. என்ன ஒரு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். சார் மாஸ்டர், நீ ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல சுத்து. வீட்டுக்கு வந்தா பார்க்கலாமா? சாப்பாடு இருக்குமா கிடைக்குமா? புரியல. நல்ல விதமா மெசேஜ் போடுறீங்களா? Hi hi hi.
மாஷா கல்லா. லைக் பண்ணுங்க உறவுகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. சகோதரி எதுவும் வன் எதுவும் வன்முறை வன்முறையா? அப்படியா மேடம் சொல்லுங்க. ஹாய், லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க. காலை வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? உள்ள வரும்போதே ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க. ஏன் பொட்டு வைக்கவில்லை? பொட்டு இல்லை, போய் வாங்கிட்டு வரணும். மலர்ந்து மலராத பாதி மலர் போல. ஹாய் ஹாய் கலையமூர்த்தி, காளையமூர்த்தி, ஹாய். தமிழ்ச்செல்வி பெருந்துறை, ஹாய்மா, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Cute ma'am, thank you. முழுவதும் மலர்ந்த மலர் நீங்கள், அப்படியா? ம்.